வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அண்ணாமலை இங்கே மீனாவையும் முத்தையும் பற்றி ரொம்ப பெருமையாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரிம்மா டெக்கரேஷன் வேலையை சூப்பராக எடுத்து பண்ணுறா மீனா, மீனாவால் ரொம்பவே பெருமையாக இருக்குது. யார் பார்த்தாலும் நீங்கள் தான் மீனாவோட மாமாவா, ரொம்ப சூப்பராக அந்த பொண்ணு பண்ணுது, எங்கள் வீட்லேயும் ஃபங்க்ஷனுக்கு அவங்கள்ட்ட தான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுபோக அந்த வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படும், முன்பணம், அதாவது அந்த பொருள் வாங்குறதுக்கு, வேலை செய்கிற ஆட்களுக்கு கூலி, இந்த மாதிரி. ஆனால் அதுக்கு கூட என்கிட்டயோ உங்ககிட்டயோ வாங்க மாட்டேங்காங்க, அவங்களே ரொட்டேஷன் பண்ணுறாங்க. யாரோ ஒரு ஃபைனான்சியர் உதவி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா பண்ணுறாங்கம்மா அப்படின்னு பேசும்போது பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம கிராமத்தில் கிடந்து அவங்களுக்காக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் உழைச்சிட்ருக்கோம், ஆனால் இவங்க வந்து நம்மகிட்ட வாங்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருக்குது. அப்போ தான் நினைக்காங்க, இந்த வீட்டில் யார் முதல்ல பிள்ளைய பெற்றுக்கிட்டா அவங்களுக்கு நான் வந்து நான் சம்பாரித்த சொத்துலேருந்து சொத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வெறும் சொத்து பத்திரத்தை கொண்டு கொடுத்தா அதுகளுக்கு எதுக்கு பயன்படுதுன்னு தெரியல. நம்மக்கிட்ட கேட்கறதுக்கும் ரொம்ப யோசிக்குவா. நம்ம பேசாமல் அதை ஒரு நல்ல விலைக்கு விற்றுப்புட்டு அதை காசாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ தெரிஞ்ச புரோக்கர்ட்டெலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சுயமாக சம்பாரித்த சொத்து இவ்வளோ சொத்து இருக்குது, இந்த சொத்து எல்லாத்தையும் விற்கணும் அப்படிங்கும்போது நான் ஆச்சரியமா, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொத்தை வாங்கணும்னு சொல்லுவீங்களே தவிர்த்து விற்கணும்னு சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கும்போது, இல்லை என் வீட்டுக்காரு சம்பாரித்தது குடும்ப சொத்துலாம் நான் கொடுக்கல, நான் சுயமாக சம்பாரித்ததை சொத்தை வந்து என் வீட்டுக்கு வாழ வந்த பேத்திமார் இருக்காளுவல்ல, என் பேரனை கட்டினவளுவா, அவளுக்கு நான் கொடுக்கணுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க மூணு பேரும் ஒவ்வொரு தொழிலை ஒவ்வொரு வேலையை பார்க்காவா. அயலுக்கு நான் சொத்தாக கொடுக்கறத காட்டிலும் பணமாக கொடுத்தா ரொம்ப வசதியாக இருக்கும்னு நான் நினைக்கேன். அதனால் அதை விற்றுப்புட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த காசு நம்ம கைக்கு வந்துடும். அதை நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ மூத்த மருமகள் எடுத்துக்கிட்டால் அவள் பார்லர் வேலை செய்தா, அவளுக்கு அந்த பணத்தை கொடுத்தா பார்லர் வைக்கோ எதுக்கோ ஆகும். ரெண்டாவது மருமகள் எடுத்துக்கிட்டால் அவள் டெக்கரேஷன் வேலை இந்த கல்யாணத்துக்கு பண்ணுவாங்களே அலங்காரம், அது பண்ணுதா, பூ வியாபாரம் பார்க்கா, அவனுக்கும் பிரயோஜனப்படும். இந்த மூணாவது புள்ள ஒரு பணக்கார வீட்டில் வந்த பிள்ளையான நம்ம வீட்டு பிள்ளைய தான், நம்ம அதை கொடுக்க தானே செய்யணும். அந்த பிள்ளை ஏதோ இந்த நாடகத்துக்கு பேசுவாங்களாமே அது பேசுது. அவன் புருஷன் ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணுன்ட்டு கிடக்கான். அப்படி இருக்கும்போது வந்து இந்த பணம் கொஞ்சம் பயன்படும்ல அப்படிங்கும்போது சரியான யோசனைம்மா அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு பார்ட்டியை கூட்டி வரேன், நல்ல ரேட்டாக கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஐயா அவசரம் கிடையாது, நல்ல ஆளாக கூட்டி வாங்க, நல்ல ரேட்டுக்கு பேசி கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. நல்ல ஆளாக கூட்டி வராங்க, பார்த்து பேசுதாங்க. பேசினோடனே அவங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கேட்காங்க. இந்த அம்மா கூட பத்து கேட்கு. அப்போ என் அம்மா ஐம்பத்தஞ்சா முடிப்பேன்னு சொல்லி ஐம்பத்தஞ்சா முடிச்சிருந்தாங்க. அப்போ ஐம்பத்தஞ்சா கையில் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கையில் கொடுத்துட்றாங்க. பாட்டி இதை வச்சுக்கிட்டுது வச்சுக்கிட்டு இருக்குது. எந்த பேத்திகளாவது டபார்னு சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படியா இருக்குங்க கிராமத்தில் பாட்டி வீட்டில். அங்கே ரோகிணிக்கு பணத்துக்கு ரொம்ப கஷ்டம். வேலை செய்கிற கூலியை பூராமே இந்த விஜயா வாங்கி வச்சுக்கிறாங்க. பழைய மாதிரி வித்தியாட்ட பணமும் வாங்க முடியல. ஏன்னா முருகன் சொல்கிறத கேட்குற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. எதிர்காலத்துக்காக பணத்தை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் தரமாட்டான் நம்மளுக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு ஆகிடுது. அப்போ வித்யாவை பார்க்க போய் வித்யா நான் பணம் வேணும்னு மறுபடியும் அதை மீறி கேட்காங்க. இங்கே பாரு ரோகிணி, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், எனக்கும் கல்யாணம் ஆக போகுது, எங்கள் அக்கௌண்ட்லேயும் பணம் இருக்குன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் வருங்கால வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. அதனால் பணம் வந்து கம்மியாக செலவு பண்ணிவிட்டு மீதி பணத்தை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அவரும் சேர்த்துக்கிட்டு இருக்காரு. எனக்கும் யாரும் இல்லை, அவருக்கும் யாரும் இல்லை. பணம் காசு இருந்தால் தான் நாலு பேர் வருவாங்க. அதனால் அதுக்கான நாங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம், நீ இடைஞ்சல் பண்ணாத அப்படிங்கும்போது நீங்களாம் அப்படி சொல்லுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ருதி வந்து கால் பண்ணுறாங்க ரோகிணிக்கு. ரோகிணி எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க வராங்க, அவங்களுக்கு பார்லர் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது, இல்லை ரோ சு ஸ்ருதி நான் ஒரு அவசரமாக ஒரு இடத்துக்கு வெளியூருக்கு போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட் அப்படின்னு சொல்லி ஃபோன் வச்சிடுறாங்க. இங்கே வித்யாவை பார்க்க பூ கொண்டு வராங்க நம்ம மீனா. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கதவு லைட்டாக தான் சாத்தி இருக்குது, அணைக்கலை. எப்படியா இருக்குது. அப்போ ரோகிணி சொல்லுதாங்க, நீனும் இப்போ எனக்கு பணம் தர மாட்டுக்க, எங்கள் ஆன்ட்டி நான் உழைக்கிறது பூரா காசை வாங்கி வச்சுக்கிறாங்க, சுத்தமாக எனக்கு செலவு இல்லை, செலவுக்கு இல்லை அப்படின்னோடனே ரோ மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ அவங்க பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போலையே அப்படின்ட்டு இருக்கும்போது, நான் வந்து மாசமாக இருக்கேன்னு எங்கள் வீட்டில் சொன்னாலாவது டவார்னு பணம் கிடைக்கும். இப்படி இருக்கும்போது அப்படிங்கும்போது, அது எப்படி நீ மாசமாக இருந்தால் பணம் தருவாங்க அப்படிங்கும்போது, எங்கள் பாட்டி வாக்கு மாறாது, வீட்டில் யார் மாசமாக ஆகிறாளோ பிள்ளைய உண்டாகுதாவளோ அவங்களுக்கு வந்து நான் சம்பாதிக்க சொத்து கொடுப்பேன்னு சொல்லுது. கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபா பக்கத்தில் வரும். எப்படியும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் வம்படி வரும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி ரைட்டு, அதுக்கு நீ மாசமாக இருக்கணுமே அப்படிங்கிறாங்க. அதான் நான் பார்த்துட்ருக்கேன், நான் மாசமாயிட்டேன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். அதுக்கும் மனோஜ் வாய்ப்பு வழி பண்ண மாட்றாரு, பேசக்கூட சரியாக பண்ண மாட்றாரு. அவர் பேசணும்னு நினச்சாலும் எங்கள் மாமியார் பேச விட மாட்றாங்க. அவனுக்கு உடம்புக்கு சரியில்லைனா கூட எங்கள் அத்தை என்னைய பேச விட மாட்றாங்க அப்படிங்கும்போது, பரவாயில்லடி அதுக்கு தான் அதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஒழுங்கு மரியாதையாக உன்னை பற்றி உள்ளதை சொல்லு அப்படின்னு இருக்கும்போது மீனா வந்துடுறாங்க.
ரோகிணி உள்ளே வரலாமா அப்படிங்கிறாங்க. மீனா நீங்களா எப்போ வந்தீங்க அப்படின்னு. இப்போ தான் வந்தேன் வித்யா, உங்களுக்கு நான் பூ கொண்டு வந்தேன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே சரி மீனா நான் உங்களுக்கு காசை நான் செல்லில் போட்டு விட்டுறேன் அப்படிங்கும்போது, காசுலாம் வேண்டாம், நான் காசுக்காக கொண்டு வரல, இந்த வழியாக வந்தேன், அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடி மீனாலாம் உன் ரூமுக்கு வந்துட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. எப்பவும் வர்றது தான், இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நான் இப்படி பேசிகிட்ருக்கேன், முன்னாடி வந்து கேட்டாலா இப்போ வந்து கேட்டாலா தெரில அப்படிங்கிறாங்க. மீனாலாம் அப்படி கேட்டால் கூட மீனா வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கும்போது, அதானே நீ எனக்கு ஃப்ரெண்டு மாதிரியே பேச மாட்டியே, அந்த மீனாவுக்கும் முத்துக்கும் தானே ஃப்ரெண்டு மாதிரி பேசுவ அப்படிங்கிறாங்க. உடனே அது என்னமோ உண்மை தாண்டி, அவங்கக்கிட்ட உண்மை இருக்குது, அவங்ககிட்ட உண்மை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போது பார்லர் வேலைக்கு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஐயாயிரம் கிடைக்குது. இது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு விஜயாட்ட கொடுக்காங்க. என்னடி பார்லர் வேலைக்கு போகணுன்னு சொல்லியிருந்தேன், ஐயாயிரம்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கொண்டு கொடுக்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பரவு தருவாங்களாம் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கை செலவுக்கு வச்சுருக்காங்க. இப்படியே போச்சுன்னா நம்ம நிலமை மோசம் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா கால் பண்ணி, எனக்கு ஒரு ஐயாயிரம் தேவைப்படுதுடி, நான் ஊருக்கு போகணும், ஒரு விசேஷ வீடு, அவங்க நமக்கு ஒரு மூவாயிரம் மொய் செஞ்சுருக்காங்க, நம்மளும் மூவாயிரம் செய்யணும்ல, அது போக போக வர கூலி சேர்த்து ஒரு அஞ்சு ரூபா வேணும் அப்படிங்கும்போது, ஆஹா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தானே இருக்குது, இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்ன செய்ய அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ தான் பையன் ஃப்ரிட்ஜுக்கிட்ட வராங்க. மீனா பர்ஸு ஃப்ரிட்ஜு மேலே இருக்குது. அதிலேருந்து ஒரு மூவாயிரரூவா எடுக்காங்க. எடுத்து கொண்டு அவங்க அம்மாட்ட கொண்டு கொடுத்துட்டு வெறும் ஐநூறுரூவாயோட வீட்டுக்கு வராங்க. மீனா பர்ஸில் வச்ச பணத்தை தேடி பார்க்காங்க, பணத்தை காங்கலை, எங்கே போச்சுன்னு தெரில, நம்ம வீட்டில் யாரும் எடுத்துட்டாங்கன்னு சொன்னாலும் தப்பாக போயிருமேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கங்கே தேடிட்டு அலையுதாங்க. இதை பார்த்த முத்து, என்ன மீனா என்ன நீ ஒரு மாதிரி இருக்கியே அப்படிங்கிறாங்க. இல்லைங்க பர்ஸில் பணம் வச்சுருந்தேன் காங்கலை அப்படிங்கும்போது மனோஜ் தான் எடுத்திருப்பான் அப்படிங்கிறாரு. ஏங்க அவரே வீட்டுக்குள்ளே வரல அப்படிங்கும்போது, எப்போ எங்கே தான் போச்சு அப்படிங்கிறாங்க. தெரிலங்க அப்படிங்கும்போது, மீனா அப்போ வேறு எங்கேயும் கிடக்கான்னு பாரு, அவனை தவிர வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க, அவன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க முத்து. தேடி பார்க்குறாங்க, இல்லை எங்கள் இதை பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படிங்கும்போது மீனா என் கையில் காசு இருக்குது வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லைங்க காசு காங்கலைன்னு தான் கேட்டேனே தவிர்த்து இதை வச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி நல்ல வேளை நம்ம மாட்டலை அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இப்படியே நாட்கள் ரெண்டு மூணு நாள் போகுது. அங்கே இந்த ஐநூறுரூவாயும் செலவாயிருது, கை செலவுக்கே இல்லை. செலவுக்கு இல்லாமல் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா பைக்கில் போய்ட்டு, என்ன ரோகிணி நடந்து போகிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ஒரு வேலையாக போகிறேன் அப்படிங்கிறாங்க. கையில் காசு இல்லைன்னு சொன்னால் நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்காங்க. ரோகிணிகிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் அந்த வரட்டுக்கு வரும் போகாதில்ல, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஒரு ஆள் ஃபோன் பண்ணி பார்லர் வேலைக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறாங்க. ஆட்டோ கூட காசு இல்லை, அந்த வீட்டில் உள்ளவங்க கூட வாங்கி கொடுக்காங்க. அப்போ மீனா அதே வீட்டுக்கு பூ கொண்டு போகிறாங்க.
அந்த இடத்துல பார்லர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ரோகிணி இங்கே தான் வந்தீங்களா அப்படின்ட்டு இருக்காங்க. மீனா நான் எங்கே போனாலும் பின்னாடியே வந்துட்டுருப்பீங்களா அப்படிங்கும்போது ரோகிணி எனக்கு இவங்க பூ கேட்பாங்கன்னு எப்படி தெரியும், நீங்கள் இங்கே வருவீங்கன்னு தெரியல, மற்றபடி நாங்கள் வந்ததுனால உங்களுக்கு என்ன அப்படிங்கும்போது இல்லை இல்லை கடுப்பாக இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. அவங்க பத்து ரூபா கொடுக்குறாங்க. பத்து ரூபாயை கொண்டு நேராக விஜயாட்ட கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகணுன்னே, என்ன இன்றைக்கி ஒரு பார்லர் வேலைக்கு போனேயாம அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் எங்கே போனேன் அப்படிங்கிறாங்க. மீனா உன்னைய பார்த்துருக்கா சொன்னா அப்படிங்கிறாங்க. மீனா சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் ஆண்டின்னு பத்தாயிரம் கொடுத்துருந்தாங்க. மீனாட்ட போய் சண்டை போடுதாங்க. என்ன மீனா நினச்சிட்ருக்கீங்க, நான் ஒரு பார்லர் வேலை பார்த்தா உடனே வந்து சொல்லிடுவீங்களா அப்படிங்கும்போது ரோகிணி எங்கன்னு ஆண்டி கேட்டாங்க. அவங்க ஒரு பார்லர் வேலைக்கு போயிருக்காங்க அத்தை அப்படிங்கும்போது எங்கன்னா அந்த இடத்துக்கு போயிருக்காங்க, நாங்கள் பூ கொண்டு போனோம்னு சொன்னேன், வேறு என்ன சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதிங்க, நான் இந்த பணத்தை நான் அவங்கள்ட்ட கொடுக்க வேண்டாம், நான் செலவுக்கு வச்சுக்கலான்னு பார்த்தேன் அப்படிங்கும்போது ரோகிணி நீங்களே அத்தைட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது அதான் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களே, நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் நினைக்கிங்களே அப்படின்ட்டு போயிடுறாங்க. உடனே மீனா ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ முத்து வராங்க. என்ன மீனா ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அத்தை வந்து சாதாரணமாக கேட்டாங்க ரோகிணியை பார்த்தியான்ட்டு, ரோகிணி பார்லர் வேலைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன். அது சொன்னோடனே என்னை பற்றி எதுக்கு சொன்னீங்க, நான் உழைச்சிட்டு வந்த வருமானத்தை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மீனா நம்மளுக்கு தேவையில்லை, கேட்டால் தெரியாதுன்னு சொல்லி கொடு, உனக்கு பொய் சொல்ல தெரியாது, அந்த பார்லர் அம்மா பொய் மட்டும்தான் சொல்லும், என்ன எங்கள் அம்மா அந்த பார்லர் பார்ட்டி உழைக்கிறத பூரா வாங்கி வச்சுக்கிடுது, என்னத்தை சொன்னாலும் எங்கள் அம்மா திருந்த மாட்டேங்குது, என்ன பண்ண விடு, அதே மாதிரி பார்லர் அம்மா செலவு கேட்டுச்சுன்னா மட்டும் கொடு அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இப்படியே நாட்கள் ரெண்டு மூணு நாட்கள் போகுது. அந்த பணத்தை வச்சு செலவு பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நினைக்காங்க நம்ம வந்து மீனாவுக்கு முன்னாடி பெரிய ஆளாக நினச்சிட்ருக்கோம், ஆத்திர அவசரத்துக்கு மீனா பர்ஸில் நம்ம ஆட்டையை போட்டுட்ருக்கோம், என்றைக்காவது தெரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப சங்கடமாக போயிடும், நம்ம கண்டிப்பாக ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ ரோகிணிக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஒரு இடத்துல இருந்து ஃபோன் பண்ணுதாங்க. யாருக்கு? அண்ணாமலைக்கு. ஏன்னா அண்ணாமலைக்கு பண்ணால் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ணாச்சி வணக்கம், உங்கள் பையனுக்கு கால் பண்ணோம், ஃபோனே எடுக்கலை, அதான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அண்ணாச்சி, திடீர்னு உங்கள் மருமக புள்ள மயங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லுதீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாய்யா, ஆனால் பக்கத்தில் ஒரு ஆள் விசாரிக்கையில் அது அந்த புள்ள மாசமாக இருக்குங்காங்க, அதை கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைக்கு பயங்கர சந்தோஷம். ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவுக்கு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அண்ணாமலை பேசுதம்மா, இந்த மாதிரி ரோகிணி வந்து மாசமாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொன்னோன்னே அண்ணாமலை அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட பணத்தை கொடுத்து, அண்ணாமலை இது உன் பணம், இதை வச்சுக்க, நான் மருமகளுக்கு கொடுக்கறதாக சொல்லியிருந்தோம்ல மூத்த மருமகளுக்கு, நீ தான் கொடுக்கணும், ஏன்னா நான் கொடுத்தா லாய்க்கப்படாது, ஏன்னா எனக்கு வீட்டாள் இல்லை அப்படிங்க. ஏம்மா நீங்கள் ரெண்டு மூணு தலைமுறை பார்த்தாலும் நீங்கள் தான்மா கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணாமலை நீ தான் கொடுக்கணும், இதை ரோகிணிகிட்ட கொடு அப்படிங்கிறாங்க. ஏம்மா எங்கள் அம்மா பூர்வீக சொத்து யார் மாசமாக இருக்கவளோ கொடுக்காவன்னு சொல்லியிருந்தாவ, நீ முதல்ல மாசமானதுனால அந்த சொத்தை விற்று கையில் வச்சுருந்துருக்காவ, உனக்கு எதுக்கு ஆகும்ன்ட்டு, யாருக்காக இருந்தாலும் ஆகும்ன்ட்டு, அதனால தான் உன்ட்ட தராவ அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாயை கொடுக்காங்க. இதை வைட்டு ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். விஜயா முறைக்காங்க. உடனே ஏன் முறைக்க விஜயா அப்படிங்கும்போது, அத்தை இது நம்ம குடும்ப சொத்தில் விற்று வந்ததுன்னு சொல்லுதீங்க, அதே எதுக்கு இந்த ரோகிணிகிட்ட கொடுக்கீங்க, பேசாமல் மனோஜ்கிட்ட கொடுங்க, அவன் பிஸ்னஸில் கஷ்டப்படுறான், பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கும்போது மனோஜ் ஆமாம் பாட்டி ஏன்டே தந்துருங்க அப்படிங்கிறாங்க. டேய் இது வந்து ரோகிணிக்காக கொடுக்கப்பட்ட பணம், அந்த பணத்தை அவள் என்னென்னு பண்ணுவான், நீங்கள் யாரும் கேட்கக்கூடாது அப்படிங்கும்போது மனோஜ் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஒரு பார்லர் வைக்கேன், மீதி பணத்தை உங்களுக்கு தரேன், நீங்கள் கடை கடையில் உள்ள கடனை அப்புறம் கொடுங்க அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாங்க, கடனை கொடுக்க போகிறதில்ல, இன்னொரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அப்படியே அதை போட்டுரு, அதை வந்து நான் போட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் ஒரு கடனை அடைச்சிட்டு தான் இருந்தால் நிம்மதியாக இருக்கும், கடன்பட்டோர் நெஞ்சம் கலங்கியது போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டத்துலேயே பெரிய கஷ்டம் என்னென்னா கடத்தில் இருக்கிறது தான் அப்படிங்கும்போது, எப்பா இதெல்லாம் ஒன்றையும் மாட்டோம், அவன் பேராசையில் இருக்கான் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படியா இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. ரோகிணிகிட்ட காசு போய்ட்டு ரோகிணிகிட்டேருந்து காசு மனோஜுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம போட்ட பிளான் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாட்டி சொல்லுதாங்க, இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு நாளைக்கு நான் கூப்பிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அது எந்த ஆஸ்பத்திரினா மீனா சொன்ன ஆஸ்பத்திரி, அது சீதா வேலை பார்க்குற ஆஸ்பத்திரி. அன்றைக்கி சீதா வரலை. அன்றைக்கி அங்கே உள்ள ஆளை செட் பண்ணியிருந்தாங்க, இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க, நாளைக்கு வந்து ரிப்போர்ட் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து தனியாக வந்து வாங்கிக்கிறேன்றாங்க. இன்னும் பாட்டிக்கிட்டே ரோகிணியும் சொல்லுதாங்க, நல்லா இருக்கான் வைக்கான் அப்படின்னு. அப்படியாம்மா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்போது மீனா வந்து சீதாட்ட சொல்லுதாங்க, சீதா ரோகிணி நேற்று கூட்டு கொண்டு ஆஸ்பத்திரியில் செக் பண்ணாவா, நீ எப்படி இருக்கு எதுக்குன்னு பார்த்துரு அப்படிங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு காலைல போய் பார்க்காங்க. பார்த்தோன்னே ரிப்போர்ட்டில் ஒன்றுமே இல்லைன்னு வருது. அவங்க கேட்காங்க என்ன அப்படிங்கும்போது, இல்லை ஒரு பாட்டியோடு வந்திருக்கேன், இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சங்கடம், அதனால் நாளைக்கு நான் வரும்போதே ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க, அவங்க மாசமாலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சீதா ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகி மீனாட்ட சொல்கிறாங்க, அக்கா ரோகிணி மாசமாலாம் இல்லை அப்படின்னோடனே பொசுக்குன்னு மீனா வந்து விழுந்துடுறாங்க மயங்கி. உடனே அம்மா என்ன என்னன்னு சொல்லி தண்ணி தெளித்து பார்க்காங்க. பக்கத்தில் இருக்க ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. போய் பார்க்கையில அங்கே மாசமாக இருக்குன்னு, மீனா மாசமாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனாவுக்கு சந்தோஷப்படுறதா ரோகிணி வந்து ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்படுறதான்னு ஒன்றும் தெரியல. ஆனாலும் ரோகிணிக்கு தொழில் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் குடும்ப சொத்தை விற்ற பணத்தை அண்ணாமலை மாமா கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த ரோகிணி வந்து பார்லர் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் மாசமாக இருக்குன்னு சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. ஏம்மா ரோகிணி பொண்ணு மாசமாக இருக்குன்னு சொல்லி அந்த பணத்துக்காக சொன்ன மாதிரி தெரியுது. நான் இப்போ சொன்னோம்னா அவங்க பார்லர் எதுவும் வைக்க முடியாதும்மா, அதனால் இப்போதைக்கு என் வீட்டுக்காருக்கோ யாருக்கோ தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது, என்னடி சொல்கிற, உன் வயிற்றுல உள்ளது தலை புள்ள, நம்ம சொல்லி தானடி ஆகணும் அப்படிங்கும்போது, அம்மா அதை நாசுக்காக கூட சொல்லிக்கலாமா, அதை நீ நாசுக்காக வந்து என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டா கூட ஏற்றுப்பார், ஆனால் இப்போ வீட்டுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக பாட்டி வந்து ரோகிணி மேலே ரொம்ப கோவப்படுவாங்க, அத்தை கேட்கவே வேண்டாம், வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்க, பூரா பொய்யான்னு சொல்லிட்டு. அது போக அந்த ரோகிணி வந்து பார்லர் ஏதாவது வைக்க முடியாது, என் வீட்டுக்காரோட அண்ணனும் கடன் அடைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு இல்லாமல் ரொம்ப சங்கடப்படுவாங்கம்மா அப்படிங்கும்போது, இப்போ கூட உன் குடும்பத்தை பற்றி மட்டும்தான் மீனா நினைப்பியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவங்கள பற்றி மட்டும்தானம்மா நினைக்க முடியும் அப்படின்ட்டு இருக்கும்போது முத்து வந்துடுறாரு. என்னத்தை மீனா கீ கீழே விழுந்துட்டான்னாவா, மீனா என்னாச்சு அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை அப்படிங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே சீதாட்ட ஃபோன் பண்ணி அக்கா சொல்லிடுறாங்க, தயவுசெய்து யார்ட்டையும் சொல்லிடாத, ரோகிணி வந்து வீட்டில் ஏதோ வகையில் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு, ஏற்கனவே ஏகப்பட்ட பொய் சொல்லிட்டுன்னு சொல்லி வீட்டில் கடுமையான கோவத்தில் இருக்காங்க, நீ ஏதாவது சொல்ல போவ அது வேறு மாதிரி ஆயிரும் சீதா அப்படிங்கிறாங்க. சரிக்கா நான் சொல்லலை, ஆனால் எப்படினாலும் நாட்கள் ஆனால் தெரிஞ்சிருக்கும்லாக்கா அப்படிங்கிறாங்க. தெரியுமோ தெரியட்டும், அதுக்கு முன்னாடி ரோகிணி என்ன செஞ்சிருவாங்க, பார்லர் வச்சுருவாங்க, மனோஜும் கடனை என்ன செஞ்சிருவார், அடைச்சிருவார் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரோகிணி பார்லர் பார்க்காங்க. நாட்கள் நகருது, ஒரு இடத்துல வசமாக சிக்குது, அந்த இடத்துல பார்லர் வைக்காங்க. அப்போ விஜயா பேர்லேயே பார்லர் வைக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, நீ பார்லர் வைப்ப, நாலு நாளில் இந்த பார்லரை விற்றுப்புட்டு வேறு பேர் மாற்றிட்டு கத்தம்ப சரி வராது, பேரை வந்து நீ வேறு பேர் வைக்கணும் வச்சிரு அப்படிங்கிறாங்க. மனோஜ் பார்லர்னு சொல்லிட்டு மனோஜ் பேரில் வச்சுருக்காங்க. இங்கே மனோஜ் வந்து கடன்காரங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுக்காம அதை அக்கௌண்ட்லேயே போட்டு வச்சுருக்காங்க. கடன்காரங்க பூரா வீட்டில் வந்து நிற்காங்க. மனோஜ் வந்து கடனை வாங்கி கடனே தரல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அண்ணாமலை சத்தம் போடுதாரு, டேய் ரோகிணி வந்து பணம் தந்தால அப்படிங்கும்போது, இல்லைப்பா அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா பணம் வந்து வட்டி கிடைக்கும்ல அதான் வச்சுருந்தேன் அப்படின்னு மனுஷ போயிடல நீ பணத்தை கொடு அப்படிங்கிறாங்க. நாளைக்கு பொறுப்பியாக நான் பணம் தந்தேன்னு அண்ணாமலை பொறுப்பேற்காங்க. திடீர்னு மனோஜ் செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது. நம்ம ஊரில் இருந்தால் பணத்தை கொடுக்கணும் பேராது, நம்ம வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோம், ஆ நம்ம கடையும் தான் விற்க போகிறோமா, நாசுக்காக பேசியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்காரு. கடையை ஒரு ஆள்கிட்ட நாசுக்காக பேசி மறுநாள் விற்றுருதாரு. விற்றுட்டு பணத்தோடு வெளியூர் போயிருந்தார். இங்கே மனோஜை தேடி அலையுதாங்க. கடன்காரங்க அப்புறம் வீட்டில் வந்து, என்னய்யா நீங்கள் நாளைக்கு வரேன் தா நாளைக்கு வாங்க தாரோம், நாளான்னைக்கு வரேன் தாங்க அப்படின்னு தாரோம்னு சொல்லி மாற்றி மாற்றி சொன்னீங்க, இப்போ உங்கள் பையன் கடையும் விற்றுட்டு போயிட்டான், பணத்தோடு போயிட்டாங்க, என்ன எல்லோரும் சேர்ந்து ஏமாற்றிட்டு இருக்கீங்களா அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில தெரியல இப்படியா இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது உங்கள் குடும்பத்தில் பார்லர் வைக்க இங்கேயே இப்போ என்னெல்லாமோ வச்சுருக்கீங்க, எங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கும்போது ரோகிணி ஆரம்பித்த பார்லர் பணத்தையும் விற்று கடன்காரங்கிட்ட கொடுத்துட்றாங்க. மனோஜ் வந்து ஒரு தொழிலில் பண்ணி அங்கே பணத்தை விட்டுருதாரு. தொழில் பண்ணுதான்னு சொல்லி ஒரு ஆளை நம்பி பணத்தை விட்டுருதாரு. பணம் இல்லாமல் அங்கங்கே சுற்றிட்டு இருக்காரு. கடையும் விற்றுட்டோம், பணமும் போச்சு, வீட்டு பக்கமும் திரும்ப முடியாது, ரோகிணி வேறு மாசமாக இருக்கான்னு சொல்லுதாவளே அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக ஃபோன் அடித்து ரோகிணி எல்லாமே போச்சு அப்படிங்கிறாங்க. மனோஜ் ஏன் இப்படி பண்ணீங்க, உங்களால் என் கடையும் போச்சு எல்லாமே போச்சுங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து வேறு வழியே இல்லாமல் விஜயாட்ட பேசுகிறாங்க, என்னை மன்னிச்சிரு, கடன்காரங்கெல்லாம் பணம் கொடுக்காம இருந்தால் நம்ம கையில் ஒரு பணம் இருக்கும், இதையும் இந்த கடையும் விற்றுட்டோம்னா ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், இதை வச்சு பெரிய பிஸ்னஸ் பண்ணிடலாம், ஒன்று போட்டால் நாலாக எடுத்துடலான்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான். இங்கே வந்தேன், கடைசியில் என் பணத்தை ஏமாற்றிட்டு ஓடிட்டாம்மா அப்படிங்கும்போது உனக்கு இதே பொழப்புடா, ஏமாற்றிட்டே பண்ணிட்டு அலைஞ்சா ஒன் இயர் உன்கிட்ட இன்னொரு ஆள் ஏமாத்தான் செய்வாங்க. இவன் பாரு உன் பார்லரை விற்று கொடுத்துட்டான், இவன் வீட்டையும் அடமானம் வச்சு மீதி பணத்தை நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், நீலாம் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி நீங்களே பேசுகிறீங்க, அப்புறம் எப்படிடா பேசுவாங்க, உனக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், என் வீடே உன்னால் போக போகுது, அப்புறம் நான் உன்கிட்ட நான் கொஞ்சிக்கிட்டா பேசிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் இனிமேல் தப்பே செய்ய மாட்டேன், வீட்டுக்கு வரேம்மா, அந்த முத்தையும் வீட்டில் யாரையும் வந்து நீ சத்தம் மட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. நீனே வீட்டு பக்கத்தில் வந்துடாத, நானே உன் மேலே கடுப்பில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா வந்து அண்ணாமலை சொல்லுதாங்க, ஏங்க மனோஜே இந்த வீட்டில் இல்லை, எதுக்கு ரோகிணி இந்த வீட்டில் இருக்கணும், அவங்க வீட்டை பார்த்து போக சொல்லுங்கள் அப்படிங்கும்போது ரோகிணி அவங்க வீடுன்னா மலேசியாவில் இருக்குது, இங்கே எங்கே போவா அந்த பிள்ளை, மாசமாக இருக்குது அப்படிங்கும்போது ஏங்க நாட்கள் நடந்து போயிட்டே இருக்கு, ஆனால் அப்படியே இருந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது விஜயா ஓ நீ வந்து மனோஜ் அப்படி போயிட்டான் அப்படி போயிட்டான் அந்த பிள்ளைக்கு சத்தான ஆகாரம் கொடுத்த மாதிரி இல்லை, நீ ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு வா அப்படிங்கும்போது இல்லைங்க நான் போகவே இல்லை அப்படிங்கும்போது பார்வதி ஃபோன் பண்ணி வர சொல்லுதாங்க. பார்வதி ஒரு ஆஸ்பத்திரியில் கூட்டி கொண்டு போய் செக் பண்ணுதாங்க. செக் பண்ணோன்னா பார்வதி டாக்டர் சொல்லியிருந்தாங்க அந்த பிள்ளை மாசமெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது பார்வதிக்கு ரொம்ப இதாகிடுது. அப்புறம் சீதாவும் வராங்க. ஆமாம் அத்தை, நான் முன்னாடியே எங்கள் அக்காட்ட சொன்னேன், எங்கள் அக்கா வந்து அதை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு, உண்மையிலே எங்கள் அக்கா தான் மாசமாக இருக்குது, தான் வந்து மாசமாக இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து குடும்ப சொத்தை வந்து என்கிட்ட தரணும்னு நினைப்பாங்க, அது வேறு மாதிரி போகும், ரோகிணி பற்றி உண்மை தெரிஞ்சால் வேறு மாதிரி ஆயிருமேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொல்லலை அப்படிங்கும்போது என்னது மீனா மாசமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அண்ணன் ரோகிணி மாசமாக இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி ஆகிறாங்க, நான் கவலைப்படாதங்க, ஆனால் அவங்க வீட்டில் குளம் விருத்தியாக இருக்குது, மீனா மாசமாக இருக்கானே அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாங்க ஆமாண்ணே, குடும்ப சொத்தை கொடுக்கும்போதே அன்றைக்கி ரெண்டு நாளில் அந்த பிள்ளைக்கு வந்து மாசமாக இருக்குது தெரிஞ்சிருக்கு. சரி ரோகிணி பார்லர் வைக்கட்டுமே, நம்ம வந்து இப்போ சொன்னோம்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அது சொல்லாமே இருக்கணே அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு பயங்கர சந்தோஷம் இல்லை, டேய் முத்து எங்கடா இருக்க, வீட்டுக்கு வரும்போது ஸ்வீட்டு வாங்கிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. என்னப்பா மனோஜ் கடையை வித்துட்டான், எல்லாம் போச்சு, வீடே ரொம்ப சங்கடத்தில் இருக்குது, எதுக்குப்பா ஸ்வீட்டு அப்படின்னு. நீ அப்பனாயிட்டடா அப்படின்னா அப்பனாயிட்டனா அப்படிங்கிறாங்க. ஆமாடா நீ அப்பனாயிட்ட, நீ முதல்ல ஸ்வீட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக முத்து ஸ்வீட் வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில், விஜயா இனி என்ன செய்வாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.